கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவா செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலாள் வானோரும் ஆணை முகத்தானை காதலாள் கூப்புவதம் கை பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர் கோன்கழல் போற்றி ஊழிமணி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேற்சமயம் அச்சதம் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகப் பெருமானே எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க முப்பேர் ஒளியட்டருள்க எந்திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க பசுவின் பால்மடி குறி கண்டருள்க மூவனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாண்டன கருவித்திரள் மழலை உளவு கதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருள் வலுவா வண்ணம் அருமே. எம்பெருமானே எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க முப்பேரொளி கட்டருள்க எந்திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க பசுவின் பால்மடி குறி கண்டு அருள்கவே. அம்பாளை எழுந்தருள் செய்யக்கூடிய வழிபாடு. தொடுக்கும் கடவுட்பழம் பாடல் அமுதம் ஒழுகும் நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பருளகோயிற்கு ஏற்றும் விளக்கே வளர்சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளவன் பிடியே எரிதரங்கம் கொடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு உலக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய்மடுக்கும் குடற்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருக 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 வருகவே. எம்பெருமாட்டியே எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க முப்பேருள் எட்டருள்க என் திசை காத்து கருள்க திருச்சுற்று வளைத்தருள்க பசுவின் பால்மடிக்குறி கண்டு கருள்கவே. அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கயம் துளவம் நாரும் வேத்திரப்படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி போற்றி போற்றி. நந்தியம் பெருமானே பெருமாளே எழுந்து அருள்கவே. பசுவினுடைய பின்பகுதியில் மகாலட்சுமி அன்னையை மகளே திருப்பாற்கடல் ஊடன்று தேவதுள வருமகளே உலகிலாம் என்றென்றும் வாழ வைக்கும் ஒரு மகளே திருமகளே திரு திருமாலுரத்தே உற்று உரம் பெரிதே திருமகளே தமியேன் தலைமீதே நின் தாளேவை திருமகளே எழுந்து அருள்கவே.
வலது நாசியில் முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்யக்கூடிய வழிபாடு. குணமானவை தீர்த்து இணையாள் கந்தா கதிர்வேளவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே கந்தா வருக முருகா வருக கதிர்வடி வேளா வருக வெற்றி வேலாயுதனே வருக வருக வருக. சிவகுடும்பம் வந்துட்டாவே முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்துருவாங்க. அப்படிப்பட்ட இந்த பசுவில் இப்ப தூப தீப நைவேத்தியம். சலம் அறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தாதலையில் பழி கொண்டுழல்வாய் உடல் உள்ளோரு சூளைத வித்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பூமிசை என் அன்பு ஆழிக்குமாறு கண்டின்புற இன்னம் வாழிக்குமோ இப்பிறவியே. மதுர வாய்மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர காத்தெடுத்தார் முடிவத்திர விதிகொள் சேவடி சென்று கடைந்து உய்வினே. யாவர்க்குமா முன்னும் போதொரு கைப்பிடி யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரைதானே யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரை தானே. ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே. காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே. எழுந்தருளில் இருக்கக்கூடிய இறைவன் இறைவி மற்றும் ஏனைய தேவர்களுக்கு அன்று கலந்த மலர்கள் மலர்களை கொண்டும் அச்சதையை கொண்டும் நூற்றி எட்டு அர்ச்சனை செய்ய சேவிக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி கோமாதா, ஓம் காமதேனுத்தாயே, ஓம் காயத்ரி ரூபமே,
போற்றி போற்றி.
ஓம் குழந்தையின் ரூபமே, ஓம் தெய்வங்களின் இருப்பிடமே, ஓம் தேவர்களின் தெய்வமே, ஓம் தாய்க்கும் தாயே, ஓம் தியாகத்தின் உருவமே, ஓம் உலகனைத்திற்கும் அன்னையே, ஓம் உமையின் பிரியே, ஓம் உலகமே, ஓம் இந்திராணி உருவமே, ஓம் ஏகாந்த ரூபமே, ஓம் மன்னிக்கும் மாதாவே, ஓம் ஞான சக்தி ரூபமே, ஓம் கோவடிவில் காட்சி தரும் பூமாதேவே, ஓம் அஷ்டதிக் பாலர்களே, ஓம் அஷ்டதிக் உருவம் நீயே.
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் நவக்கிரக நாயகியே. ஓம் நவகன்னியரின் சக்தியே. ஓம் பதினெட்டு சக்தியே. ஓம் பதினெட்டு சித்தர் வாழும் பராபரையே. ஓம் தாய் ஸ்தானம் பெற்ற கோமாதா. ஓம் மலைக்கோடி வாழும் மரகதமே. ஓம் ஜோதி வடிவானவளே. ஓம் சுகந்த மனம் தரும் சுந்தரியே. ஓம் ஜெகன்மாதாவே. ஓம் முப்பத்து முக்கோடி தேவர்களே. ஓம் தீர்க்க சுமங்கலி வடிவே. ஓம் சுபசகுண வடிவானாய். ஓம் அழகான சுந்தரியே. ஓம் எங்குலத்தாயே. ஓம் பழமைக்கும் பழமையே. ஓம் சிறந்தனில் சிவனே. ஓம் நெற்றியின் நடுவில் உமையம்மையே. ஓம் இளநாசியில் கணபதி. ஓம் வளநாசியில் முருகா. ஓம் உள்நாசிதனில் வித்யாதரர்களே. ஓம் வெளிநாசிதனில் நாகோ. ஓம் காதுகள் தனில் அஸ்வினி தேவர்களே. ஓம் வழக்கந்தனில் சூரிய தேவோ. ஓம் இலக்கந்தனில் சந்திர தேவோ. ஓம் பல்தனில் வாயு பகவானே. ஓம் ஓங்காரம் தனில் சரஸ்வதியே. ஓம் கேட்பதற்கு இனிமையே. ஓம் கேட்கா கேட்பதற்கு இனிமையே. ஓம் நாவில் வாழும் வருணனே. ஓம் முனிக்கொம்புதனில் தீர்த்தங்களே. ஓம் அடிக்கொம்புதனில் பிரம்மா விஷ்ணுவே. ஓம் உதடுதனில் உதய அஸ்தம அஷ்டமா சக்திகளே. ஓம் கழுத்தினில் இந்திரரே. ஓம் கெண்டை தளந்தனில் இயக்கர்களே. ஓம் மார்புதனில் சத்யாதரரே. ஓம் இதயம் தனில் யமனே. ஓம் திமிழ்தனே. ஓம் குழம்பில் வாழும் புண்ணியமலை புறந்தனில் தேவர்களே. ஓம் சாணம் தனில் லட்சுமியே. ஓம் உடலில் வளம் வரும் நவக்கிரகங்களே. ஓம் சந்திகள் தனில் வசுக்களே. ஓம் ரோமம் தனில் முனிவர்களே. ஓம் உதிரம் தனில் யமுனையே. ஓம் மணிதனில் அமுத சாகரமே. ஓம் மாதனில் சமுத்திரராஜனே. ஓம் வாழ்மகிர்தனில் சூரிய ஒளியே. ஓம் வாளின் மேல் பகுதியில் ராஜா ஓம் எழும்பில் எழுந்தருளும் யாகங்களே.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ஓம் பார்ப்பதற்கு புண்ணியமே.
போற்றி போற்றி.
ஓம் வெற்றி தரும் விமலையே.
போற்றி போற்றி.
ஓம் கேட்பதை தரும் தாயே.
போற்றி போற்றி.
ஓம் கேட்காமல் தரும் கற்பகமே.
போற்றி போற்றி.
ஓம் அதர்மம் அழிக்கும் ஆங்காரியே.
போற்றி போற்றி.
ஓம் தர்மம் காக்கும் தாட்சாயினியே.
போற்றி போற்றி.
ஓம் அமிர்தம் பொழியும் அன்னையே.
போற்றி
ஓம் பருகுவதற்கு சுவையே.
போற்றி.
ஓம் ஆயிலை நீட்டிக்கும் அம்பிகையே.
போற்றி போற்றி.
ஓம் வாழ்வை வளமாக்கும் வித்தகையே.
போற்றி போற்றி.
ஓம் எல்லா அம்சமும் கொண்டாய்.
போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அருளிடுவாய். ஓம் மனம் இறங்கி வந்தருள்வாய்.
போற்றி போற்றி.
ஓம் மங்களம் தந்த ஓம் ஆபத்தில் காத்திடுவாய்.
போற்றி போற்றி.
ஓம் எங்களையும் காப்பாய்.
போற்றி போற்றி.
ஓம் தீயதை தீர்த்திடுவாய்.
போற்றி போற்றி.
ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய். கோளை ஏற்றிடுவாய்.
போற்றி போற்றி.
ஓம் கோமாதா வடிவோ. ஓம் கோமாதா வடிவா. இப்போ ஆழத்தி காமிக்கிறது.
அம்மா கொஞ்சம் அப்படியே வழி விடுங்க. அம்மா கொஞ்சம் அப்படியே வழி விடுங்க.
ஹலோ ஹலோ. குலமாக நலந்தாக்கும் குலமாதா.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. வழி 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 விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்கம்மா.
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் குரலிலே வடிவிலே தங்கை நீயே.
அக்கா கொஞ்சம் வழி விடுங்க. அக்கா கொஞ்சம் வழி விடுங்க.
கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா.
அகத்திக்கீரை பழங்களெல்லாம் எடுத்து கொடுக்கலாங்க மாடுகளுக்கு. அகத்திக்கீரை பழங்களெல்லாம் மாடுகளுக்கு கொடுக்கலாம்.
வந்தால் எல்லாமே விளங்கும். வணங்காதார் வணங்காதோரிடம் உன்னை வணங்கும். உன்னை வலம் வந்தால் எல்லாமே விளங்கும். உன்னை வலம் வந்தால் எல்லாமே விளங்கும். கண்ட கோமாதா
ஒன்பது நவகிரகங்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இது சேர்ந்தது நாற்பத்தி ஏழு கிரகங்கள் நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒன்பது நவகிரகங்கள் பண்ணாத வேலை பண்ணும். சனீஸ்வர பகவானுடைய பார்வை நம்ம மீது பட்டா பஞ்சு படாத பாடு. அதுபோல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மைக்கேற்ப நம்முடைய வாழ்க்கை நெறிமுறை மாறும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் நவகிரக வேள்வி நம்முடைய திரு மதிப்பிற்குரிய மணிகண்டன் ஐயா அவர்கள், சீனியர் பிரின்சிபல் விவேகானந்தா வித்யாலயா, அதுபோல தனபால் ஐயா அவர்கள் பிரின்சிபல் விவேகானந்தா குளோபல் அகாடமி இருவரையும் அன்போடு மேடை கழிக்கின்றோம். அவருடைய தலைமையில் இந்த நவகிரகங்கள் வேள்வி நடைபெற்று. ஓம் சர்வமங்க விவேகானந்தா குளோபல் அகாடமியினுடைய பிரின்சிபல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நவகிரகங்கள் வேள்வி கோமாதா வழிபாடு நிறைவானது. எல்லோரும் உள்ளே வாருங்கள். இப்பொழுது உங்களுடைய ராசி நட்சத்திரம்.
பசு தரிசனம் பண்ணிட்டா எல்லாரும் உள்ள வந்துடணும்.
அப்பொழுது அதிபதியை வணங்கினால் ஹெட் ஆஃப் the department முதலமைச்சர் பார்த்துட்டா அமைச்சர் எல்லாம் வேலையே கிடையாது. அது மாதிரி நமக்கு அம்மையும் அப்பனாக விளங்குகின்ற எம்பெருமான் பஞ்சாட்சர மந்திரத்தை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும். இறுக பிடித்துக் கொண்டவர்கள் யார் என்று சொன்னால் மார்க்கண்டேயன் எண்ணும் பதினாறு வாங்கினது போல இந்த ஒன்பது நவகிரகங்கள் நம்மை பாடாப்படுத்தும். ஆகையால் இந்த நவகிரக வேள்வியிலே எல்லாரும் வேண்டிக்குங்க. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசுர திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம் இரண்டும் உடனே ஆசுர நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று ஞானசம்பந்த பெருமான் சொன்னது போல நமக்கு வருகின்ற வினையாகும் அது கடவுளுடைய அருளால் விலகும் என்று சொல்லிக்கொண்டு ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி
தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி
தன்னோ சோம பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி
தன்னோ பௌம பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
கஜித்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி
தன்னோ பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
விருஷத்வஜாய வித்மஹே கிரண்யஸ்தாய தீமஹி
தன்னோ பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
ஹம்சத்வஜாய வித்மஹே தனுகஸ்தாய தீமஹி
தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
சனீச்சராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி
தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி
தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹ.
ஓம் சுக்கிரதேவாய நமக.
சுக்ரதேவாய நமः.
ஓம் சனீச்சர
தேவாய நமோ நமக.
எல்லாம் நிறைவாகட்டும். இப்போ ஒன்பது நவகிரகங்களுடைய மந்திரம் சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக பனிரெண்டு ராசியுடைய மந்திரம் சொல்லப்படுகிறது. அந்த பனிரெண்டு ராசிகள் மந்திரம் சொல்லப்படும் பொழுது யாருடைய ராசி நட்சத்திரம் வருகிறதோ அவர்கள் எழுந்து நின்று இரண்டு கரங்களை கூப்பி அந்த யாகசாலையை பார்த்து ஒரு வணக்கம் செய்தால் போதும். நம்ம மனதிலே என்ன ராசி, அஸ்வினி நட்சத்திரமா, அவர்கள் எழுந்து நின்று உங்க ராசி நட்சத்திரம் சொல்லிட்டு உங்க பேரு உங்க ராசியை நீங்களே நினைச்சு வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு இந்த அக்னியை ஒரு முறை பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரும் வெளியே இருக்குன்னா உள்ள வந்துருங்க. அம்மா வெளியே நிற்போம். மேசராசியை நமக.
ஓம் மேசராஸ்யை நமக. ஓம் ரிஷபராஸ்யை நமக.
ஓம் மிதுனராசியை நமக.
ஓம் மிதுனராஸ்யை நமக.
ஓம் கடகராசியை நமக.
ஓம் கடகராஸ்யை நமக.
ஓம் சிம்மராசியை நமக.
ஓம் சிம்மராஸ்யை நமக.
ஓம் கன்னிராசியை நமக.
ஓம் கன்னிராஸ்யை நமக.
ஓம் துலாம் ராசியை நமக.
ஓம் துலாம் ராசியை நமக.
ஓம் விருச்சிகராசியை நமக.
ஓம் விருச்சிக ராசியை நமக.
ஓம் தனுசு ராசியை நமக.
ஓம் தனுசு ராசியை நமக.
ஓம் மகர ராசியை நமக.
ஓம் மகர ராசியை நமக.
ஓம் கும்பராசியை நமக.
ஓம் கும்பராசியை நமக.
ஓம் மீனராசியை நமோ நமக.
ஓம் மீனராசியை நமோ நமக.
அடுத்தபடியாக இருபத்தி நூற்றி எட்டு சக்திகளாக மாறியது, பத்து அவதாரமாக மாறிய நம்முடைய இந்த நாடு, நம்ம பாரத நாடு, பழம்பெரும் நாடு. இந்த நாட்டில் எத்தனையும் நடந்திருக்கிறது. அந்த நவராத்திரி தினத்திலே நாம் எல்லாம் கண்டு வணங்கி மகிழ்ந்திடும் வண்ணமாக இன்றைக்கு நமக்கெல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஓம் அஸ்வின் நட்சத்திரமே போற்றி.
ஓம் அஸ்வினி நட்சத்திரமே போற்றி.
ஓம் பரணி நட்சத்திரமே போற்றி.
ஓம் பரணி நட்சத்திரமே போற்றி. ஓம் கார்த்திகை நட்சத்திரமே போற்றி.
ஓம் ரோஹிணி நட்சத்திரமே போற்றி.
ஓம் ரோஹிணி நட்சத்திரமே போற்றி.
ஓம் மிருகசீரிஷ நட்சத்திரமே போற்றி.
ஓம் மிருகசீரிச நட்சத்திரமே போற்றி.
ஓம் திருவாதிரை நட்சத்திரமே போற்றி.
ஓம் திருவாதிரை நட்சத்திரமே போற்றி.
ஓம் புனர்பூச நட்சத்திரமே போற்றி.
ஓம் புனர்பூச நட்சத்திரமே போற்றி.
ஓம் பூச நட்சத்திரமே போற்றி.
ஓம் பூச நட்சத்திரமே போற்றி.
ஓம் ஆயில்ய நட்சத்திரமே போற்றி.
ஓம் ஆயில்ய நட்சத்திரமே போற்றி.
ஓம் மக நட்சத்திரமே போற்றி.
ஓம் மக நட்சத்திரமே போற்றி.
ஓம் பூர நட்சத்திரமே போற்றி.
ஓம் பூர நட்சத்திரமே போற்றி.
ஓம் உத்திர நட்சத்திரமே போற்றி.
ஓம் உத்திர நட்சத்திரமே போற்றி.
ஓம் அஸ்த நட்சத்திரமே போற்றி.
ஓம் அஸ்த நட்சத்திரமே போற்றி.
ஓம் சித்திரை நட்சத்திரமே போற்றி.
ஓம் சித்திரை நட்சத்திரமே போற்றி.
ஓம் சுவாதி நட்சத்திரமே போற்றி.
ஓம் சுவாதி நட்சத்திரமே போற்றி.
ஓம் விசாக நட்சத்திரமே போற்றி.
ஓம் விசாக நட்சத்திரமே போற்றி.
ஓம் அனுஷ நட்சத்திரமே போற்றி.
ஓம் அனுஷ நட்சத்திரமே போற்றி.
ஓம் கேட்டை நட்சத்திரமே போற்றி.
ஓம் கேட்டை நட்சத்திரமே போற்றி.
ஓம் மூல நட்சத்திரமே போற்றி.
ஓம் மூல நட்சத்திரமே போற்றி.
ஓம் பூராட நட்சத்திரமே போற்றி.
ஓம் பூராட நட்சத்திரமே போற்றி.
ஓம் உத்திராட நட்சத்திரமே போற்றி.
ஓம் உத்திராட நட்சத்திரமே போற்றி.
ஓம் திருவோண நட்சத்திரமே போற்றி.
ஓம் திருவோண நட்சத்திரமே போற்றி.
ஓம் அவிட்ட நட்சத்திரமே போற்றி.
ஓம் அவிட்ட நட்சத்திரமே போற்றி.
ஓம் சதிக நட்சத்திரமே போற்றி.
ஓம் சதய நட்சத்திரமே போற்றி.
ஓம் புரட்டாதி நட்சத்திரமே போற்றி.
ஓம் பூரட்டாதி நட்சத்திரமே போற்றி.
ஓம் உத்திரட்டாதி நட்சத்திரமே போற்றி.
ஓம் உத்திரட்டாதி நட்சத்திரமே போற்றி.
ஓம் ரேவதி நட்சத்திரமே போற்றி போற்றி.
ஓம் ரேவதி நட்சத்திரமே போற்றி போற்றி.
நிறைவாக ஒன்பது நவகிரகங்கள் படி தர வேண்டும் என்று பிரார்த்தனை. நம பார்வதி படதி போற்றி.
தேவா போற்றி.
ஆமாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் நிறைவாகட்டும். அடுத்தபடியாக மூலப்பரம்பொருள் எம்பெருமான் எல்லாம் சிந்தித்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் அபாயம் வராது. வாயில சொன்னா பத்தாது, மனதிலிருந்து மனதில் இருக்க வேண்டும். எப்பெல்லாம் மனதார இறைவனை நினைத்து வழிபாடு செய்கின்றோமோ அப்போதெல்லாம் எம்பெருமான் வந்து நம்மை ஆட்கொண்டு நமக்கு வருகின்ற தீவினையை நீக்கி துன்பத்தை நீக்கி இன்பத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படி அம்மையே அப்பா ஒப்பிலா மணியா விளங்கக்கூடியவர். காதிலே எப்படி நாம் அந்த காதில் இருக்கின்ற கம்மல் மேல போய் பௌர்ணமி அருட்காட்சி கொடுத்தது போல எம்பெருமானுடைய திருவருளாலே மதியை ஜடையில் வைத்தவர், கண்மேலே கண்ணொன்று வைத்தவர், தொழுதகை துன்பம் துடைப்பவர். அத்தகைய எம்பெருமானுடைய வழிபாடு பெரும் மதிப்பிற்குரிய சிவகுமார் ஐயா ஆடிட்டர் ஐயா அவர்களே, திரு தெய்வசிகாமணி ஆடிட்டர் ஐயா அவர்களே, விவேகானந்தா சேவா ட்ரஸ்ட் திரு கிருஷ்ணசாமி ஐயா, திரு டாக்டர் அழகேந்திரன் ஐயா அவர்களை அன்போடு மேடை கலைத்து எம்பெருமானுடைய வேள்வியிலே எப்படி நான்கு மேலும் நான்கு யுகம், நான்கு திசை, மாதா பிதா குரு தெய்வம், செகண்ட் காட் ஆஃப் டாக்டர், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருப்பதை போல எம்பர் சினிமா தியேட்டருக்கு போனா த்ரீ ஹவர்ஸ் கண்ணை மூடி நம்ம சுருட்ட மாட்டோம், படம் பார்க்கிற மாதிரி அது போயிடும் மூணு மணி நேரத்துல. ஆனா இப்ப நம்ம வாங்குறதெல்லாம் போகாது, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இருக்கு. ஏன்னா கொடுக்கிறது யார்? பகவான் கொடுக்கிறது. நம்ம கண்ணுக்கு தெரியுதெல்லாம் பாருங்களேன், இருபத்தி ஏழு நாட்டு பசு மிக அற்புதமான முறையில் இந்த வழிபாடு நடைபெற்றது. அது மாதிரி முன்னாடி பாருங்களேன், கலசம் எல்லாமே மங்களத்துக்குரியது. மங்களம் அமங்கலம் ரெண்டு இருக்கு, பகல் இரவு, இன்பம் துன்பம், மேடு பள்ளம் எல்லாமே ரெண்டு ரெண்டா வரும். அது மாதிரி நமக்கு இப்ப எல்லாம் தெரிவதெல்லாம் நூத்தி எட்டு மூலிகை பொருட்கள், மஞ்ச மாலை, மஞ்சள் துடைத்த தேங்காய், அன்னை பராசக்தியுடைய திருவுருவ திருமேனி, கலசங்கள், இதுதான் எல்லாமே. வாழை வாழை இலை தோரணம், மாவிலை தோரணம், வாழை கன்று எல்லாமே மங்களத்துக்குரியது. இதெல்லாம் நமக்கு இந்த ஜென்மத்துல கிடைக்கணும், எழுதப்பட்டிருக்கும். அவனால் அவன் தாள் வணங்கி அத்தகைய திருநாமம் பஞ்சாட்சர மந்திரத்தினால வேள்வி. எல்லாரும் சொல்லுங்க, சிவாய நமகே.
சிவாய நமக.
நம்ம சின்னையன் ஐயா வந்து ரெண்டு முறை சொல்லிட்டார், சாமி பன்னெண்டு முப்பதுல இருந்து ஒரு மணிக்குள்ள அன்னதானம் கொடுத்தே ஆகணும், குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற. அவர் அடுத்து ஓடிட்டே இருக்கு. நம்ம ஸ்கூல்ல என்ன இதுன்னா டைம் கீப் அப் பண்ற ஒரே ஸ்கூல். இத்தனை மணிக்கு ஷார்ப்பா இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மேல போனாலும் கீழே போனாலும் அவ்வளவுதான். ஆசிரியர் பிரின்சிபல் பாப்பாரு, பிரின்சிபல் மேல இருக்கிற ஆள் பாப்பாங்க. அடேங்கப்பா, நான் கூடி பயந்து குருநாதர் சொல்லியிருக்கிறார், எங்க வேணாலும் தம்பி எக்ஸலன்ட் ஐயா டைம் கொடுத்தா கரெக்டா போயிடும் தம்பி. பல முறை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு எனக்கு எட்டு முப்பதுன்னு சொல்லியிருந்தாரு, நான் எட்டே காலுக்கே வந்துட்டேன். ஐயா சொன்னார், சாமி எனக்கு எட்டு முப்பதா சொன்னாங்க, நீங்க எட்டே காலுக்கு வந்துட்டீங்க. ஐயா அன்னைக்கு என் குருநாதர் சொல்லியிருந்தார், அது காதுல விழுந்துச்சு ஓதிட்டே இருக்கிறீங்க, நான் முன்கூட்டியே நான் வந்துட்டேன். ஆர்எஸ்எஸ் சொல்ற மாதிரி டைம் இது நேரத்துல இது நடந்தே ஆகும். அதனால அது கரெக்டா அது மாதிரி நடக்கும். ஆனா இன்னைக்கு நமக்கு கிடைக்கிறது எல்லாம் அருள் விருந்து. கடையில் ஆப்பிள் பழம் வாங்கிடலாம், ஒரு கிலோ சாப்பிட்டா போயிடும், ஒரு வாரம் பிரிட்ஜில் வச்சாலும் அழுகிடும். ஆனால் இன்னைக்கு நம்ம வாங்குறது அப்படியே இருக்கு. என்னைக்கானாலும் இருக்கு, எப்ப வேணாலும் கிடைக்கும். சொல்லுங்க, எல்லாம் பேங்க்ல டெபாசிட் இப்ப எல்லாத்துக்கும் ஒரு பத்து லட்சம் போட்ட மாதிரி டெபாசிட் பண்ணிடலாம். சொல்லுங்க, சிவாய நமகே, சிவாய நமகே, சிவாய நமகே.
சிவாய நமக. சிவாய நமக. சிவாய நமக.
இந்த நாமத்தை சொன்னவர்களுக்கு இதுக்கு வேல்யூ எவ்வளவு கொடுக்கலாம்? ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கலாமா? ஒரு ஐம்பது ரூபா, ஒரு ஐநூறு, ஒரு அஞ்சு லட்சம்? வேல்யூவே கிடையாத மந்திரம். எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த சிவாயனம் என்ற நாமத்தை சொல்வதற்கு மதிப்பே கிடையாது. அத்தகைய நாமத்தை நம்முடைய வாயில சொல்வதற்கு கடவுள் இன்னைக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நமஸ்து சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய.
சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நம அஸ்து பகவதே சராய சதா சிவாய ஸ்ரீமன்மஹா ஓம் புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி
தேவாய நமோ. தன்னோ ருத்ர பிரச்சோதயாய ஸ்வாஹா.
நமஸ்தே சொல்லி சிவாயம் என்று சொன்னால் அபாயம் போகும் என்று அவை பிராட்டி சொன்னது போல இந்த நாமத்தை சொல்லிட்டு அந்த குழந்தை அருள் பெற்று எண்ணம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய. அம்மா அப்பா குரு தெய்வம், நான்கு வேதங்கள், நான்கு திசைகள், பால் தயிர் வெண்ணெய் நெய் எல்லாத்துலயும் நாலு வராத இடமே கிடையாது. அத்தகைய என்று பஞ்சாட்சரத்திற்கு அதிபதி, ஐம்பூதங்களுக்கு அதிபதி, அந்த சராசரில் காக்கின்ற எம்பெருமான் அவரை வணங்க வணங்க என்ன கிடைக்கும்? பணம் கிடைக்குமா? இல்லை. வேற என்ன கிடைக்கும்? மன தைரியம் கிடைக்கும். வேர்ல்டு பிரேவ்னஸ் அதை கொடுக்கக்கூடியவர் எம்பெருமானுடைய திருவருளாலே அது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி,
மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி.
மேலை ஏழோடு திங்கள் குடியாய் போற்றி,
மேலோடு திங்கள் கொடியாய் போற்றி.
உடலின்
வினைகள் அறுப்பாய் போற்றி.
உள்ளொளி வீசும் பிரானே போற்றி,
உள்ளொளி வீசும் பிரானே போற்றி போற்றி.
சுடரில் திகழ்கின்ற ஜோதி போற்றி,
சுடரில் திகழ்கின்ற
உள்ளத்துள் இருப்பாய் போற்றி,
ஜோதியில் உள்ளத்தில் இருப்பாய் போற்றி.
நீரேறு சென்னி முடியாய் போற்றி,
ஈரேழு முடியாய் போற்றி.
நீங்காத உள்ளத்துள் இருப்பாய் போற்றி,
ஈராத உள்ளத்தில் இருப்பாய் போற்றி.
பண்டை வினைகள் அறுப்பாய் போற்றி,
பண்டை வினைகள் அறுப்பாய் போற்றி.
பாரோர் விண்ணேற்ற படுவாய் போற்றி,
பாரோர் விண்ணேற்றப்படுவாய் போற்றி.
குறுகி
வினைகள் அறுப்பாய் போற்றி.
ஆல மரத்தின் கீழ் அமர்ந்தோய் போற்றி,
ஆலமரத்தில் கீழ் அமர்ந்தோய் போற்றி.
அன்மை போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
விளக்காகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீலமே ஆளுமை கொண்டாய் போற்றி, காற்றாகி உள்ளம் தெளிந்தாய் போற்றி, ஓங்கார சத்தத்தின் ஒளியே போற்றி, காற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி, பாரெங்கும் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கடந்தாய் போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, கைலை மலையானை போற்றி சிவாய நம ஓம் சிவாய நமக, சிவாய நம ஓம்
போற்றி.
சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
காவாய் கனகத்திரளே போற்றி.
தில்லை விளையாண்டி போற்றி போற்றி ஓம்.
எல்லாம் வல்ல மூலப்பரம்பொருளுடைய வேள்வி சாலையிலே எல்லாம் வல்ல எம்பெருமானுக்கு மங்கள நிறைவாக நடைபெற இருக்கின்றது. எல்லாரும் சொல்லுங்க, இந்த நாமம் நமன் வாயே.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. போற்றி ஓம் அரம்பேஸ்வர போற்றி ஓம் அக்னீஸ்வர போற்றி ஓம் தாந்தோன்றீஸ்வர போற்றி ஓம் தாந்தோன்றீஸ்வர தாந்தோன்றீஸ்வர கோணீஸ்வர போற்றி ஓம் நஞ்சுண்ட ஈஸ்வர நகுலேஸ்வர துர்கா பரமேஸ்வர தாந்தோன்றீஸ்வர சோதிலிங்கீஸ்வர காசிலிங்கேஸ்வர.